இதுதான் வரக்கூடிய நாட்களிலே நடக்கப் போகிறது. ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இது நடக்கும் பொழுது அதற்கு பிற்பாடு அந்த கிறிஸ்துவின் ராஜ்யம் எழும்பும் என்பதை நான் பேசியிருக்கிறேன். தொடர்ந்து இப்பொழுது அந்தி கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தம் பண்ணுகிறவர்களை குறித்து பேசியிருக்கிறேன். இதே நேரத்தில் இயேசு கிறிஸ்துவுக்காக அவருடைய ராஜ்யத்தை எழுப்புவதற்காக அவர் செய்ய போகிற காரியம் என்ன என்பதை அதே நேரத்தில் இங்கே இந்த காரியம் நடந்து கொண்டிருக்கும். இப்பொழுது நம்முடைய தேசத்தில் உலகத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ இதே நேரத்தில் இயேசு கிறிஸ்துவுக்காக அவருடைய ராஜ்யத்தை எழுப்பக்கூடிய காரியமும் நடந்து கொண்டிருக்கும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 41ஆம் அதிகாரம், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 4ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்கும் பொழுது, முதலாம் வசனத்திலிருந்து 4ஆம் வசனம் வரைக்கும் எழுதப்பட்டிருக்கையிலே முக்கியமான அந்த வசனத்தை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். 2ஆம் வசனம், கிழக்கிலிருந்து நீதிமானை எழுப்பி, நன்றாக கவனிக்கணும், கிழக்கிலிருந்து நீதிமானை எழுப்பி தமது பாதபடியிலே வரவழைத்தவர் யார்? ஜாதிகளை அவனுக்கு ஒப்பு கொடுத்து அவனை ராஜாக்களுக்கு ஆண்டவனாக்கி அவர்களை அவன் பட்டயத்துக்கு தூசியும் அவன் வில்லுக்கு சிதறடிக்கப்பட்ட தாளடியுமாக்கி அவன் அவர்களை துரத்தவும் தன் கால்கள் நடவாதிருந்த பாதையிலே சமாதானத்தோட நடக்கவும் பண்ணினவர் யார்? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலே கிறிஸ்துவின் ராஜ்யத்தை ஆண்டவர் எழுப்புவார். உலகத்தின் பொருளாதாரம் முழுவதும் கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். அதை உறுதிப்படுத்துகிற விதமாக இங்கே பரிசுத்த ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். எங்க? கிழக்கிலிருந்து நீதிமானை எழுப்பி, கிழக்கிலிருந்து, கிழக்கு என்று சொல்லும் பொழுது அந்த எழுத்தின்படியான எருசலேமுக்கு கிழக்கே. நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிழக்கு என்று சொல்லுவது நம்மை குறிக்கிறது, நம்மை குறிக்கிறது, நம்முடைய தேசத்தை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் அவரை பார்ப்பதற்கு போனார்கள். ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கிழக்கு என்பது பரிசுத்த வேதாகமத்திலே முக்கியமானது. வடக்கு என்பது பரிசுத்த வேதாகமத்திலே முக்கியமானது, மிக முக்கியமானது. வடக்கு மிக மிக முக்கியமானது கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே. ஆகவே கிழக்கிலிருந்து நீதிமானை எழுப்பி தமது பாதப்படியிலே வரவழைத்தவர் யார்? ஜாதிகளை அவனுக்கு ஒப்பு கொடுத்து அவனை ராஜாக்களுக்கு ஆண்டவனாக்கி அப்படின்னு சொல்லி இருக்கிறது. ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இதுதான் அந்த காரியம். அந்த கிறிஸ்துவின் ஆளுகைக்கு உலகத்தை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது இந்த உலகத்துல எங்கெங்கெல்லாம் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் ராஜாக்களுக்கு ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. அது இந்த காலத்துல ராஜாக்களுடைய அந்த காலம் இல்லை. ஆனா பிரதமரா இருக்கலாம், ஜனாதிபதியா இருக்கலாம், தேசங்களின் அதிபதியா இருக்கலாம், ராஜாக்களா இருக்கலாம். இப்படி உலகத்துல எல்லா நாடுகளிலும் இருக்கிறார்கள். இவர்களைத்தான் பரிசுத்த வேதாகமம் ராஜாக்கள் என்று சொல்லுகிறது. அந்த ராஜாக்கள் எல்லாருக்கும் அவனை கிழக்கிலிருந்து ஆண்டவர் நீதிமானை எழுப்பி அவனை ராஜாக்களுக்கு ஆண்டவனாக்கி அவர்கள் எல்லாரும் அவன் சொல்லுவதற்கு கீழ்ப்பட்டிருந்தே ஆக வேண்டும், கீழ்ப்பட்டிருந்தே ஆக வேண்டும். ஆகவே ராஜாக்களுக்கு ஆண்டவனாக்கி அவர்களை அவன் பட்டயத்துக்கு தூசியும் அவன் வில்லுக்கு சிதறடிக்கப்பட்ட தாளடியுமாக்கி அவன் அவர்களை துரத்தவும் தன் கால்கள் நடவாதிருந்த பாதையிலே சமாதானத்தோட நடக்கவும் பண்ணினவர் யார்? நடக்கவும் பண்ணினவர் யார்? இது நடக்கப் போகிறது, இது நடக்கப் போகிறது. கிறிஸ்துவின் ராஜ்யம் இந்த பூமியில எழும்ப போகிறது, இப்பொழுது எழும்ப போகிறது. அதை கிறிஸ்து வந்து ஆளுகை செய்யவில்லை. கிறிஸ்து ஒரு நீதிமானை எழுப்பி அவனிடத்திலே அந்த ஆளுகையை கொடுத்து உலகத்தின் ராஜாக்கள் எல்லார் மேலும் அவனை ஆண்டவனாக்கி என்று சொல்லி இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அது வரக்கூடிய காலத்திலே நடக்கப் போகிறது. அவர்கள் நினைப்பது போல நடக்கப் போவது இல்லை. பரிசுத்த வேதாகமத்தில் எழுதி வைத்திருக்கிற இந்த சத்தியங்கள் தான் இதெல்லாம் வருங்காலத்திலே நடக்கப் போகிறது, வருங்காலத்திலே நடக்கப் போகிறது. 1000 வருட அரசாட்சியில தான் அவர் வந்து அரசாளுவார். இது அதற்கு முன்பாக அவருக்கு வழியை ஆயத்தம் பண்ணக்கூடிய இந்த நாட்களிலே நடக்க வேண்டியவைகள், நடக்க வேண்டியவைகள். இவைகள் எல்லாம் நடக்காத பட்சத்துல அவர்கள் நினைப்பது போல ஒன்றையும் செயல்படுத்த முடியாது. அதற்காகத்தான் ஆண்டவர் அந்த முடிவை தள்ளி வைத்திருக்கிறார், உலகத்தின் முடிவையும் தள்ளி வைத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் திட்டவட்டமாக தெளிவாக இதை குறித்து எழுதி வைத்திருக்கிறார், இதை குறித்து எழுதி வைத்திருக்கிறார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். கிழக்கை பற்றி அதிகமாகவே பரிசுத்த வேதாகமத்திலே எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது, எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. ஏசாயா 46:11 வாசிக்கும் பொழுது 46:11, உராய்ஞ்சுகிற ஒரு பட்சியை கிழக்கிலிருந்தும் என் ஆலோசனையை நிறைவேற்றும் ஒரு மனுஷனை தூர தேசத்திலிருந்தும் வரவழைக்கிறவராய் இருக்கிறேன். அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன் என்று சொல்லி கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நான் இதற்கு முன்பாக பேசிய வசனங்களிலே சொல்லப்பட்டவைகளை எல்லாம் ஆண்டவர் சொல்லுகிறார். அதையெல்லாம் இங்கே உராய்ஞ்சுகிற ஒரு பட்சியை கிழக்கிலிருந்தும் என் ஆலோசனையை நிறைவேற்றும் மனுஷனை தூர தேசத்திலிருந்தும் வரவழைக்கிறவராய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இதை நிறைவேற்றுகிற மனுஷனை, ஒரு மனுஷனை கொண்டு ஆண்டவர் இந்த பூமியிலே அவருடைய ராஜ்யத்தை எழும்ப பண்ணி அவருக்கு வழியை ஆயத்தப்படுத்தி செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் அவர் இதெல்லாம் திட்டம் பண்ணி இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், அதை சொன்னேன், அதை அவர் சொல்லி இருக்கிறார். நான் சொல்லுகிற இவைகள் எல்லாம் அவர் சொல்லி இருக்கிறார். ஆகவே அதை அவரே நிறைவேற்றுவார், அவரே நிறைவேற்றுவார். அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன், அதை செய்து முடிப்பேன். அவர் செய்து முடிப்பார். ஆகவே தான் நான் தைரியமாக பிரசங்கிக்கிறேன். அவர் செய்து நிறைவேற்ற நினைத்திருக்கிறதை எந்த ஒரு அரசாங்கமும் தடுக்க முடியாது, தடை பண்ண முடியாது என்பதை நான் ஆணித்தரமாக பேசிக் கொண்டிருக்கிறேன், ஆணித்தரமாக பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆகவே அடுத்த வசனத்திலே 12ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், முரட்டு இருதயம் உள்ளவர்களே, நீதிக்கு தூரமானவர்களே, எனக்கு செவி கொடுங்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார்.
எனக்கு செவி கொடுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். 13ஆம் வசனம் 46, ஏசாயா 46:13. என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன், அது தூரமாய் இருப்பதில்லை, இனி அது தூரமாய் இருப்பதில்லை. என் ரட்சிப்பு தாமதிப்பதில்லை, தாமதிப்பதும் இல்லை. நான் சியோனில் ரட்சிப்பையும் இஸ்ரவேலுக்கு என் மகிமையையும் கட்டளையிடுவேன். சியோன் என்பதை குறித்து ஏற்கனவே நான் பேசியிருக்கிறேன். ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, புரிந்து கொள்ள வேண்டும். இது கடைசி நாட்கள் என்பது நமக்கு நன்றாக தெரியும். இந்த நாட்களிலே இது நடக்க வேண்டும். அவர்கள் பிரசங்கிப்பது போல அந்தி கிறிஸ்து, ஆஹா அதெல்லாம் இல்லை. அதற்கு முன்பாக இது நடந்து முடிந்தால்தான் அவர்கள் சொல்லுகிறதெல்லாம் சம்பவிக்க முடியும், சம்பவிக்க முடியும். இதையெல்லாம் பிசாசானவன் அவர்கள் கண்களுக்கு மறைத்து போட்டான், மறைத்து போட்டான். அவர்கள் அந்தி கிறிஸ்துவையே பெரியவனாக காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இல்லை, அப்படி நடக்கப் போவதில்லை. இதெல்லாம் நடந்தாதான் அவர்கள் நினைத்திருக்கிறது நடக்க முடியும். இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகை இருக்க முடியும், அந்தி கிறிஸ்துவின் வருகையும் இருக்க முடியும். அதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆண்டவர் அதை சொல்லிவிட்டார். அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன் என்று அவர் சொல்லுகிறார். ஆகவே அதுதான் நடக்கும், அதுதான் நடக்கும். கிறிஸ்து அன்பானவர்களே, அந்த கிறிஸ்துவின் ராஜ்யம் எழும்பின போது ஆண்டவர் என்ன செய்ய போகிறார் என்பதையும் சொல்லி இருக்கிறார். சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 7வது 8வது வசனம். சகரியா 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இதோ, கிழக்கு தேசத்திலும் தெற்கு தேசத்திலும் இருந்து என் ஜனங்களை நான் ரட்சித்து அவர்களை அழைத்து கொண்டு வருவேன். அவர்கள் எருசலேமின் நடுவிலே குடியிருப்பார்கள். அவர்கள் எனக்கு உண்மையும் நீதியுமான ஜனமாயிருப்பார்கள். நான் அவர்களுக்கு தேவனாயிருப்பேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். புரிந்து கொள்ளுங்கள். இந்த நாட்களிலே தான் ஆண்டவர் அதை செய்கிறார். கிழக்கு தேசத்திலும் தெற்கு தேசத்திலும் இருந்து என் ஜனங்களை நான் ரட்சித்து, அவர்களை ரட்சித்து அவர்களை அழைத்து கொண்டு வருவேன், அழைத்து கொண்டு வருவேன். அவர்கள் எருசலேமின் நடுவில் குடியிருப்பார்கள், எருசலேமின் நடுவில் குடியிருப்பார்கள். எருசலேம் என்று சொன்னால் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிற எழுத்தின்படியான அந்த எருசலேம் அல்ல, அந்த எருசலேம் அல்ல. அது 1000 வருஷ அரசாட்சியில நடக்கக்கூடியது. அதற்கு முன்பாக இப்பொழுது எருசலேம் என்று சொல்லுவது நீங்களும் நானும், சியோன் என்று சொல்லுவது நீங்களும் நானும், கிறிஸ்துவின் ராஜ்யம் என்று சொல்லுகிற அவருக்கு வழியை ஆயத்தம் பண்ணுகிற இந்த நாளிலே அந்த வழி, அந்த ராஜ்யம், அதுதான் எருசலேம். அது எருசலேம். அந்த எருசலேம் என்கிற அந்த ராஜ்யத்துக்குள்ளே, அந்த ராஜ்யத்துக்குள்ளே கிழக்கிலும் தெற்கிலும் இருந்து ஜனங்களை ரட்சித்து அவர் அதற்குள்ளே கொண்டு வந்து அவர்களை அங்கே குடியேற்றுவிப்பார், அங்கே குடியேற்றுவிப்பார்.
அங்கே அவர்களுக்கு குடியுரிமையை அவர் கொடுப்பார், அவர் கொடுப்பார். அதற்கு முன்பாக இந்திய அரசாங்கம் நினைத்திருப்பது போல அந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை அவர் செயல்படுத்த முடியாது, செயல்படுத்த முடியாது. இதையெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் திட்டவட்டமாக பரிசுத்த வேதாகமத்தில் எழுதி வைத்திருக்கிறார், எழுதி வைத்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இதை நாம் எல்லாரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதுதான் ராஜ்யத்தின் சுவிசேஷம். இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் பூலோகமெங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், சாட்சியாக பிரசங்கிக்கப்படும். சுவிசேஷம் அல்ல, சுவிசேஷம் அல்ல. இது ராஜ்யத்தை பற்றி பிரசங்கிக்க வேண்டிய காலம். இது இயேசு கிறிஸ்து ராஜாவாக வரப்போகிறார் என்பதை பற்றி பிரசங்கிக்க வேண்டிய காலம். இயேசு கிறிஸ்து ஜீவிக்கிறார் என்பதற்கு நீங்களும் நானும் சாட்சிகளாய் நிற்க வேண்டிய காலம், நிற்க வேண்டிய காலம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். ஆகவேதான் நான் தைரியமாக பிரசங்கிக்கிறேன், நான் தாராளமாக இவைகளை பிரசங்கிக்கிறேன். எனக்கு என்ன நடந்தாலும் எனக்கு அதை பற்றி நான் கவலைப்பட போவதில்லை, கவலைப்பட போவதில்லை. அப்படி நடந்தால்தான் இயேசு கிறிஸ்து ஜீவிக்கிற தேவன் என்பதை நிரூபிப்பதற்காக அவர் ஏதாவது செய்ய முடியும், அவர் ஏதாவது செய்ய முடியும். ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அன்றைக்கு அந்த நேபுகாத்நேச்சார் அந்த பொற்சிலையை நிறுத்தி அவர்களை பணிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னான். அனனியா, மீஷாவேல், அசரியா என்பவர்களை எல்லாம் உலகத்தின் ஜனங்கள் எல்லாருமே இதை பணிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னான். இல்லாவிட்டால் அக்னி சூளையிலே போடப்படுவார்கள் என்று. அதே சம்பவம் தான் இன்றைக்கு நம்முடைய தேசத்துல நடக்கிறது. என்னன்னா, அவன் சிலையை நிறுத்தி பணிந்து கொள்ள சொன்னான். நம்முடைய தேசத்துல நடந்து கொண்டிருப்பது என்னன்னு சொன்னா, உண்மையுள்ள தேவனை, ஜீவனுள்ள தேவனை நீங்கள் ஆராதிக்க கூடாது என்பதை தந்திரமாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். விளங்கிக் கொள்ளுங்கள், ரெண்டும் ஒண்ணுதான். அது ஒரு விதமான காரியம், இது இன்னொரு விதமான காரியம். அந்த ரெண்டுமே அந்த காலத்துல நடந்தது. தானியேலை பார்த்து சொல்லப்பட்டது, இந்த குறிப்பிட்ட அந்த நாட்கள் அளவும் ராஜாவை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நேபுகாத்நேச்சார் கட்டளை சட்டம் போட்டார், தானியேலை அகப்படுத்துவதற்காக, தானியேலை அகப்படுத்துவதற்காக. ஆனா சட்டம் இயற்றப்பட்டது, நிறைவேற்றப்பட்டது என்பதை அறிந்த பிறகும் தானியேல் என்ன செய்தார் என்று சொன்னால், தான் தினமும் 3 வேளை செய்து வருகிறபடியே எருசலேமுக்கு நேராக பலகணிகளை திறந்து வைத்துக் கொண்டு பரலோகத்தின் தேவனை நோக்கி அவன் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். அவன் நேபுகாத்நேச்சாரை வணங்கவில்லை, சிங்கக்கெபியிலே போடப்பட்டான். ஆனா ஆண்டவர் சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தக்கூடாதபடிக்கு சிங்கங்களின் வாயை தம்முடைய தூதனை அனுப்பி கட்டி போட்டார்.
ராஜா மனம் திரும்பினார். இவர்தான் ஜீவனுள்ள தேவன் என்று சொல்லி நேபுகாத்நேச்சாரை எழுதி எல்லா மக்களுக்கும் அனுப்பினார். அது நடக்க வேண்டும் என்றால் யாராவது ஒருவர் இந்த காலத்துல தானியேலை போல, ஆமா, அனனியா, மீசாவேல், அசரியாவை போல எழும்பித்தான் ஆக வேண்டும், எழும்பித்தான் ஆக வேண்டும். இன்றைக்கு நம்ம எல்லாருமே அந்த தந்திரமான காரியத்துக்கு துணை போய் கொண்டிருக்கிறோம். அவர் என்னெல்லாம் சொல்றாரோ அதெல்லாம் கரெக்டு அப்படின்னு சொல்லி அதுக்கு ஏற்ற மாதிரி பைபிள்ல இருந்து வசனத்தெல்லாம் எடுத்து பரிசுத்த வேதாகமத்தை எல்லாம் நீங்க இப்படி செய்து ஜனங்களையும் சத்தியத்தை விட்டு விலக்கி போடுகிறார். அதான் அது சத்தியத்தை தரையிலே தள்ளி மிதித்தது, மிதித்து போட்டது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில். இன்றைக்கு சத்தியம் தரையிலே தள்ளி மிதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த சத்தியத்துக்காக நிற்பவர்கள் ஒருவரும் இல்லை, எந்த தலைவரும் இல்லை, ஒருவரும் இல்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இது நான் சொல்லுகிற இதை ஒருவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, உங்களை ஏற்றுக்கொள்ள விட மாட்டார்கள். ஆனா நீங்க தான் எச்சரிக்கையா இருக்கணும், நீங்க தான் எச்சரிக்கையா இருக்கணும். இந்த கிறிஸ்துவின் ராஜ்யம் எழும்புவதற்காக ஜெபம் பண்ணுங்க. அந்த ராஜ்யத்துக்குள்ளே நாம் பங்கடைவதற்காக ஜெபம் பண்ணுங்க. அதுதான் இன்றைக்கு உலகத்தின் அவசர தேவை, இந்திய தேசத்தின் அவசர தேவை, அவசர தேவை. அது எழும்பு விட்டால் கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அந்த ராஜ்யத்துக்கு உள்ளே அந்த பேனருக்கு கீழே வரக்கூடிய அவர்கள் எல்லாரும் வரக்கூடிய சபைகள், ஆலயங்கள், ஜனங்கள் எல்லாரும் ஆண்டவரை ஆராதிக்கலாம், தொழுது சேவிக்கலாம். அப்பொழுதுதான் மீகா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல ஏசாயா 2ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிற முதல் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற கடைசி நாட்களிலே கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் பர்வதங்களின் கொடுமுடியில் ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேலாக உயர்த்தப்பட்டிருக்கும். சகல ஜாதிகளும் அதற்கு ஓடி வருவார்கள், ஓடி வருவார்கள். அது நடக்கும், அது நடக்கும். அதற்கு வெளியே அதை செய்ய முடியாது. அதற்கு வெளியே இருக்கிற எல்லாத்தையும் அவர்களுக்கு அனுசரித்து போகிற எல்லாரையும் கள்ள மார்க்கத்தாராக்கி அவன் அதை கொண்டு போயிடுவான், அதை கொண்டு போய் விடுவான். ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இது நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம்.